இந்த வீடியோ உட்பட பல வீடியோக்கள ஹெட்ஃபோன் போட்டு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்போ உங்க காதுகள்ல பாக்டீரியாகளோட பாதிப்பு அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. அது உண்மையா? சூரியனோட மேற்பரப்புல எவ்வளவு வெப்பநிலை நிலவுது? நிலாவோட விட்டத்தை விட ஆஸ்திரேலியாவோட அகலம் அதிகம். அப்போ நிலாவை விட ஆஸ்திரேலியா பெரிசா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட 17 வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. ஒரு மணி நேரம் ஹெட்ஃபோன் அணிஞ்சால் உங்கள் காதுகள்ல பாக்டீரியாக்களோட எண்ணிக்கை 700 மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு கருதுகோள் இருக்குது. இது உண்மையில்ல, ஆனால் முற்றிலும் பொய்யானது அப்படின்னும் சொல்ல முடியாது. ஏன்னா 1992ஆம் ஆண்டுல அமெரிக்கா பெத்ஸ்டாவுல இருக்கிற நேவி மெடிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல ஹெட்ஃபோன் அணியுறதால 11 மடங்கு அதிகமான பாக்டீரியாக்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. மட்டுமில்லாம 2008ஆம் ஆண்டுல இந்தியாவு இருக்கு மணிப்பால் பல்கலைக்கழகத்துல நடத்தப்பட்ட ஆய்வுல இயர்பட்கள் அப்படிங்கிற ஹெட்ஃபோன்கள் அணியுறதால காதுல பாக்டீரியாக்கள் அதிகரிக்கிறதும் இவை பெரும்பாலும் ஸ்கின் பாக்டீரியம் அப்படிங்கிற தோல் பாக்டீரியாக்களா இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாகவே காதுகள் வெளிச்சம் குறைந்தாவும் ஈரம் மற்றும் எண்ணெய் நிறைந்ததாவும் இறந்த சரும செல்கள் நிறைந்ததாவும் இருக்கிறதால ஏற்கனவே பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு ஏதுவா இதுக்கும். இதுக்கு மேலே ஹெட்ஃபோன்ன வச்சு காதுகளை அடைச்சிட்டீங்கன்னா இது பாக்டீரியாக்கள் வளர்ற சூழலை அதிகரிக்கும் தானே. Computer programming, synthetic fibre, dishwasher மற்றும் விண்ட்ஷீல்ட் இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது பெண்கள்தான். கணினி விஞ்ஞானி, கணிதவியலாளர் மற்றும் அமெரிக்க கடற்படையின் ரியர் அட்மிரல் அப்படின்னு பன்முகம் கொண்ட அமெரிக்க பெண்மணியான ப்ரூஸ்டர் ஹாப்பர் அப்படிங்கிறவர்தான் இயந்திர சுயாதீன நிரலாக்க மொழிகளின் கோட்பாட்டை உருவாக்கியவர் இவர்தான். ஃப்ளோ மேடிக் நிலாக்க மொழி மற்றும் கோபால் போன்ற கம்ப்யூட்டர் புரோகிராமிங்களை கண்டுபிடிச்சது இவர்தான். மட்டுமில்லாம ஹார்வர்ட் மார்க் 1 கணினியின் முதல் புரோகிராமர்களில் இவரும் ஒருவர். போலந்து அமெரிக்க வேதியியலாளரான ஸ்டெபானி லூயிஸ் குவோலெக் அவர்கள்தான் ஒரு வலுவான இலகுரக மற்றும் வெப்ப எதிர்ப்பு செயல்பாடுடைய சிந்தட்டிக் ஃபைபரை கண்டுபிடிச்சாங்க. 1960களில் இவரால் உருவாக்கப்பட்ட கெவ்லர் அப்படிங்கிற செயற்கை இழைகள் அராமிட் ஃபயர் வகையைச் சேர்ந்தது. இந்த இழையானது விண்வெளி பொறியியல், குண்டு துணைக்காத உள்ளாடைகள், கார் பிரேக் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுது. அமெரிக்காவைச் சேர்ந்த ஜோசபின் கோக்ரான் அவர்கள்தான் Dishwasher அதாவது பாத்திரங்கழுவி அப்படிங்கிறத எந்திரத்தை கண்டுபிடிச்சவர். 1886ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி இதுக்கு காப்புரிமை பெற்றதோடு இந்த இயந்திரங்களை தயாரிக்கிறதுக்கு கேரிஸ் காக்ரேன் உற்பத்தி நிறுவனத்தை நிறுவினார். ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர், பண்ணையாளர், வைட்டிகல்ச்சரிஸ்ட் அப்படின்னு பன்முகம் கொண்ட அமெரிக்க பெண்மணியான மேரி எலிசபெத் ஆண்டர்சன் அவர்கள்தான் Windshield Wiper அப்படிங்கிற கார் கண்ணாடி துடைப்பானை கண்டுபிடிச்சாரு.
1903ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி மேரி எலிசபெத் ஆண்டர்சனுக்கு காருக்கு உள்ளே இருந்தபடியே கண்ணாடியை துடைக்கிற தானியங்கி கார் ஜன்னல் சுத்தம் செய்யும் சாதனத்திற்கான முதல் காப்புரிமை வழங்கப்பட்டுச்சு. போட்டோஸ்பியர் அப்படின்னு அழைக்கப்படுற சூரியனோட மேற்பரப்புல ஏறக்குறைய 10,000 டிகிரி ஃபாரன்ஹீட் அதாவது 5600 டிகிரி செல்சியஸ் வரையில வெப்பநிலை இருக்குது. சூரியனோட உட்பகுதியில மையப்பகுதியான கோர் அப்படிங்கிற சூரியனோட மையப்பகுதியை நோக்கி போக போக இந்த வெப்பநிலை அதிகமாகுது. சூரியனோட மையத்துல ஏறக்குறைய 2,70,00,000 டிகிரி ஃபாரன்ஹீட் அதாவது 1,50,00,000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரைக்கும் இருக்குது. சூரியனோட மையத்துல தீவிரமான அணுக்கரு வினையோட விளைவாகத்தான் இந்த அளவுக்கு வெப்பநிலை நிலவுது. ஏறக்குறைய ஒரு வினாடியில 1.997 கிலோமீட்டர் வேகத்துல சுத்துற பிளாஸ்மாவால ஆன சூரியனோட மத்திய ரேகை பகுதியில வேகமாவும் துருவ பகுதிகள்ல குறைவாகவும் சுழலுது. அதாவது சூரியனோட மத்திய ரேகை பகுதி முழுமையா ஒரு தடவ தன்னைத்தானே சுத்துறதுக்கு 25.67 நாட்கள் எடுத்துக்குது. அதே சமயத்துல இதோட துருவ பகுதிகள்ல ஒரு தடவ சுத்துறதுக்கு 35 நாட்கள் எடுத்துக்குது. ஆர்னிதோப்டெரா அலெக்சாண்ட்ரே அப்படிங்கிற விலங்கியல் பேரு கொண்ட குயின் அலெக்சாண்ட்ரா அப்படிங்கிறதுதான் இந்த உலகத்துலேயே மிகப்பெரிய வண்ணத்துப்பூச்சி இனமாகும். 25 முதல் 28 சென்டிமீட்டர் வரையில இறக்கைகளை கொண்ட இதுல பெண் வண்ணத்துப்பூச்சிகளோட இறக்கைகள் பெரும்பாலும் மஞ்சள் மற்றும் வெள்ளை அடையாளங்களோட பழுப்பு நிறத்துல இருக்கும். இந்த இனத்துல ஆண் வண்ணத்துப்பூச்சிகளோட இறக்கைகள் 17 முதல் 19 சென்டிமீட்டர் வரையில தான் வளருது. இந்த குயின் அலெக்சாண்ட்ரா வண்ணத்துப்பூச்சி இனங்கள் கிழக்கு பப்புவா நியூ கினியாவுல இருக்கிற ஓரோ மாகாணத்துல இருக்கிற காடுகள்ல மட்டுமே காணப்படுது. ஏறக்குறைய 4 மாசங்கள் மட்டுமே வாழ்நாட்கள் கொண்ட இந்த பட்டாம்பூச்சிகளோட பைப்வைன் அப்படிங்கிற தாவரங்கள்ல இலைகளை சாப்பிடுறதால ஏற்படுற நச்சுத்தன்மை இதோட இறக்கைகள் இத வேட்டையாடுற விலங்குகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஆஸ்திரேலியாவோட அகலம் நிலவோட விட்டத்தை விட பெரிச்சு. அதாவது ஆஸ்திரேலியா கிழக்கில இருந்து மேற்காக ஏறக்குறைய 4000 கிலோமீட்டர்கள் அகலம் கொண்டது. ஆனால நிலவோட விட்டம் அப்படிங்கிறது 3476 கிலோமீட்டர்கள் மட்டும்தான். கூடுதலாக ஆஸ்திரேலியாவோட வடகிழக்கு எல்லையில இருக்கிற கேப் யார்க் தீபகற்பத்தில இருந்து தென்கிழக்குல இருக்கிற வில்சன்ஸ் ப்ரௌண்டரி வரையில மேலிருந்து கீழான ஆஸ்திரேலியாவோட நீளம் 3200 கிலோமீட்டர். முக்கியமா இங்க கவனிக்க வேண்டியது, இந்த அளவு ஆஸ்திரேலியாவோட நிலப்பரப்புல கிழக்கிலிருந்து மேற்கு வரையிலான அகலத்தோட அளவையும் நிலவோட விட்டத்தையும் தான் ஒப்பிடுறோம். காரணம் பூமியில இருந்து பார்க்கும்போது நிலவோட கோள வடிவத்தோட விட்டத்தை கணக்குல எடுத்துக்கிறோம். அதனால ஆஸ்திரேலியாவோட பரப்பளவு அப்படிங்கிறது நிலவோட பரப்பளவை விட அதிகம்னு புரிஞ்சிக்க கூடாது. ஏன்னா நிலவோட மேற்பரப்பளவு அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவை விட பல மடங்கு அதிகம். அதாவது ஆஸ்திரேலியாவோட பரப்பளவு 76,88,287 சதுர கிலோமீட்டர்கள். ஆனா நிலவோட மேற்பரப்பளவு அப்படிங்கிறது ஏறக்குறைய 3,79,00,000 சதுர கிலோமீட்டர்கள்.
இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட 18வது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.